கர்நாடக மாநில அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு 1.20 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடக அணைகளிலிருந்து 1.20 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக கபினி, KRS அணைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து தற்பொழுது கர்நாடக அணைகளிலிருந்து 1.20 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையின் பாதுகாப்பு கருதி நீர் திறக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து 1.20 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வாசு இணைப்பில் இருக்கிறார். வாசு, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
கர்நாடக அணையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு 120,000 கன அடி தண்ணீர் தற்பொழுது திறந்துவிடப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலம் மைசூர் மாவட்டம் HD கோட்டை கபினி அணையிலிருந்து மண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டின தாலுகா KRS ஆகிய இரு அணைகளில் இருந்து 120,000 கன அடி தண்ணீர் தற்பொழுது தமிழ்நாட்டிற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. கபினி அணையின் நீர்மட்டமானது 284 கன அடி உயரமாக இருக்கிறது. அணையின் நீர்மட்டமானது தற்பொழுது 289.97 அடியாக உள்ளது. நீர்வரத்தானது தற்பொழுது 30,600 கன அடியாக உள்ளது. அணையில் இருந்து நீர் வெளியேற்றத்தின் அளவு தற்பொழுது 40,000 கன அடியாக உள்ளது. கபினி மற்றும் KRS இரு அணைகளில் இருந்து தமிழ்நாட்டிற்கு 1,19,509 கன அடியாக திறக்கப்பட்டுள்ளது. அதனால் ஆற்றங்கரை பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மைசூர் மற்றும் மண்டியா மாவட்ட நிர்வாக சார்பாக காவிரி ஆற்றில் குளிக்கவோ அல்லது ஆடு மாடுகளை குளிப்பாட்டவோ மற்றும் துணிகளை துவைக்கவோ கூடாது என வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வாசு.